மாமா. வாங்க மாமா.
ஏய் சுரேஷ், ஆ.
சாரி மாமா, நீங்க வரதுக்கு முன்னாடியே வரணும்னு நினைச்சேன், லேட் ஆயிடுச்சு.
டா, நீ இந்த பிசினஸ் வேணா நினைச்ச நேரத்துக்கு போறதுக்கு, நினைச்ச நேரத்துக்கு வரதுக்கு போலீஸ்காரயா நீ? உன் வேலை அப்படி இப்படின்னு இருக்கதான் செய்யும், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
அது என்னமோ தெரியல மாமா, இன்னைக்குன்னு பார்த்து எக்கச்சக்க வேலை வச்சு செஞ்சுட்டானுங்க. அதுவும் கிளம்பி வரும்போது பார்த்து ரெண்டு பொண்ணுங்க உள்ள வந்து கேச போடு எஃப்ஐஆர் போடுன்னு உயிரை வாங்கிட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்து எப்படியோ எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். சாரி மாமா.
டேய், டேய், எத்தனை சாரி? நீ என்ன பண்ண, உள்ள போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வா போ.
அ, சரி மாமா. அ, எங்க தரணி? எங்க இளவரசில எங்க?
இளவரசி தூங்குறா. தரணி ராகவியும் பின்னாடி விளையாண்டுட்டு இருக்காங்க.
அ, சரி, அ, அஞ்சு நிமிஷம் மாமா, வந்து வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
ஆமா, சித்து எங்க?
யாருக்குடா தெரியும்? போற இடத்துக்கெல்லாம் சொல்லிட்டா போறான். சீக்கிரம் வாடான்னு சொன்னேன், மதிக்கவே இல்லையே. அவனுக்கு நீ ஃபோன் பண்ணி பாரு.
அண்ணே வந்துட்டான்.
ஹாய்.
டேய், எங்கடா போன?
ஹாய் மாம்ஸ், எப்ப வந்தீங்க?
டேய் என்னடா, எங்க போயிட்டு வர?
அது ஒரு வேலையா போயிட்டு வரேன் மாம்ஸ்.
என்ன, இன்னைக்கு வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு தெரியும்ல?
எங்க பல்லு விளக்க மாட்டேங்கிறான், குளிக்க மாட்டேங்கிறான், சாப்பிட மாட்டேங்கிறான், தலை சீவ மாட்டேங்கிறான், தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டேங்கிறான். மாப்பிள்ள, அவனுக்கு எப்படியாவது.